அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சினிமாவில் நடிக்கும் பிரபலங்கள் முதலில் அவர்களுடைய சம்பளத்தை கராராக பேசிவிட்ட பிறகு படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகுவார்கள். இப்படி இருக்கும் படத்தில் சில நடிகர்கள் ஒரு சில காரணங்களால் சம்பளமே வாங்காமல் நடிக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி எந்த நடிகர்கள் எந்த படத்திற்காக சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். விஜயகாந்த் பொதுவாக இவருடைய கேரக்டரில் மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்னவென்றால் அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்து விட்டால் முதல் ஆளாக வந்து நிற்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் எஸ் ஏ சந்திரசேகர் கேட்டதும் அவருக்காக செந்தூரப்பாண்டி படத்தில் விஜயின் அண்ணன் கேரக்டரில் வந்து நடித்து கொடுத்தார். அதற்கு காரணம் விஜயை அடுத்த கட்ட லெவலுக்கு ப்ரமோஷன் பண்ணிவிட வேண்டும் என்பதற்காக. அப்பொழுது மிக பிரபலமாக இருந்த விஜயகாந்த் ஒத்த பைசா கூட வாங்காமல் நன்றி கடனுக்காக நடித்திருக்கிறார். மம்முட்டி மலையாளத்தில் மெகா ஸ்டாராக ஜொலித்துக் கொண்டிருக்கும் மம்முட்டி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராம் இயக்கத்தில் வெளிவந்த பேரன்பு திரைப்படத்தில் ஆன்லைன் டாக்ஸி டிரைவராக அமுதவன் கரா கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்திற்காக இவர் சம்பளமே வாங்கி கொள்ளாமல் நடித்து கொடுத்திருக்கிறார். இதை பற்றி இவரிடம் கேட்டதற்கு, பணத்திற்காக எல்லா நேரமும் ஓட முடியாது, சில நேரங்களில் மனதிற்கு சரியென்று பட்டால் ஆத்ம திருப்தியுடன் செய்ய தூண்டும். இதுதான் எனக்கு இந்த கதையின் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இதற்காக சம்பளத்தை வாங்கிக் கொள்ள மனசு ஏற்கவில்லை என்று கூறியிருக்கிறார். ரஜினி வசூல் ரீதியாகவும் உச்ச நட்சத்திரங்களின் முதலிடத்திலும் இருக்கக்கூடியவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அப்படிப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த வேலைக்காரன் படத்திற்காக சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்திருக்கிறார். சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்த தமிழ் நடிகர்களில் முதல் நடிகர் இவராகத்தான் இருந்திருக்கிறார். சூர்யா பொதுவாக இவருடைய முக்கிய நோக்கமே நடிக்கும் படங்கள் மூலம் கதை சிறப்பாக இருக்க வேண்டும், அத்துடன் மக்களை பொழுதுபோக்காக இருக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் ராக் கெட்ரி மற்றும் விக்ரம் படத்தில் நடித்த ரோலக்ஸ் கேரக்டராக எந்தவித சம்பளமும் வாங்காமல் நட்பு ரீதியான பழக்கத்திற்கும் கதைக்காகவும் மட்டுமே நடித்து கொடுத்திருக்கிறார். நயன்தாரா பல காலகட்டங்களில் எத்தனையோ நடிகைகள் வரிசையாக வந்து கொண்டிருந்தாலும் நயன்தாராவுக்கென்று தனி இடத்தை கொடுத்தது லேடி சூப்பர் ஸ்டார் என்கிற பட்டத்தை ரசிகர் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இவருக்கு சிம்புவுடன் ஏற்பட்ட காதலால் பல சர்ச்சையில் சிக்கியிருந்தார். அதன்பின் பிரபுதேவாவை காதலித்து லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து வந்தார். அடுத்து இவர்களுக்குள் ஏற்பட்ட காதல் முறிவு காரணமாக மறுபடியும் சினிமாவுக்கு என்ட்ரி கொடுத்தார். அந்த நேரத்தில் இவருக்கு கிடைத்த வாய்ப்புத்தான் எதிர்நீச்சல் படத்தில் தனுஷுடன் ஆடினார். இதற்காக சம்பளம் என்று எதுவும் வாங்காமல் இவருடைய கேரியரில் அடுத்த கட்ட லெவலுக்காக ஆடி கொடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.